இப்பொழுது நான் ரமதானில் உம்ரா செய்வதற்காக வேண்டி பயணம் செய்திருந்தேன். இப்படியெல்லாம் உலகத்தில் வாழுகிறார்கள். உங்கள் பக்கத்து மாவட்டம் ராமநாடு மாவட்டத்தை சார்ந்தவர் துபாயில் வேலை செய்கிறார். தனது குழந்தையோடி உம்ரா செய்வதற்காக வேண்டி வந்திருக்கிறார். உம்ராவை முடித்துவிட்டு மொட்டையடிப்பதற்காக வேண்டி ஒரு சலூனில் நான் அமர்ந்திருக்கிறேன். அந்த நபர் தனது குழந்தையை, மூன்று வயது ஆண்மகன், அந்த ஆண்மகனை இஹ்ராமினுடைய ஆடையில் சுத்தி அப்படி அணைத்து கொண்டு வருகிறார் மொட்டையடிப்பதற்காக வேண்டி. அந்த குழந்தையினுடைய உடல் முழுவதுமே அல்லாஹ் அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்கக்கூடிய சோதனை என்ன தெரியுமா? மூன்று வயது குழந்தை, மூன்று வயது குழந்தை. வல்லாஹி என் கண்களுக்கு முன்னால் பார்த்தேன். அல்லாஹ் என்னை எவ்வளவு நிம்மதியாக வாழ வைத்திருக்கிறான். அல்லாஹ் எவ்வளவு மகிழ்ச்சியோடு எங்களை பயணிக்க வைக்கிறான். யா ஐயுஹன்னாஸ், மனித இனமே, மா வர்ரக பிரப்பிக்கல் கரீம், சங்கையான உனது ரப்பை விட்டு விட்டு நீ எங்கே பயணம் செய்கிறாய்? சங்கையான உனது இறைவனை விட்டு விட்டு எங்கே நீ பயணம் செய்கிறாய் என்று அல்லாஹ் எங்களை பார்த்து கேட்கிறானே. பாசத்திற்குரிய வாலிபர்களே, அல்லாஹ் எங்களுக்கு நல்ல உடலை தந்திருக்கிறான், நல்ல ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், நல்ல செல்வ செழிப்பை தந்திருக்கிறான். வாழ்க்கையில் கண்ணீர் என்பது ஆனந்தத்திற்கு மட்டுமே எங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்திருக்கிறது. ஆனால் உலகத்தை அல்லாஹ் எப்படியெல்லாம் வைத்திருக்கிறான் பாருங்கள். அந்த குழந்தைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நோய் என்ன தெரியுமா? நமது தோலை எல்லாம் தடவினால் நமது தோலில் இருந்து சில நேரங்களிலே அழுக்குகள் வெளியாகும், அல்லது நமது தோலை தடவினால் நமது கையிலே நமது தோல் படும். ஆனால் அல்லாஹ் அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்கக்கூடிய நோய் என்ன தெரியுமா? அந்த குழந்தையினுடைய தோலை தடவினால் தோல் அப்படி உரிந்துவிடும், ரத்தம் வந்து கொண்டே இருக்கும், முழு உடல் முழுவதும் அப்படித்தான். அந்த தாயால் தூக்க முடியாது. அவர் சொல்கிறார், இந்த குழந்தை பிறந்ததிலிருந்து எங்கள் குழந்தைகளை ஏதோ ஒரு துணியில் வைத்து தான் நாங்கள் தூக்கி பார்த்திருக்கிறோம். ஒரு முறை கூட எங்கள் குழந்தையினுடைய தோலை நாங்கள் தொட்டதில்லை. தொட்டால் எங்கள் குழந்தையினுடைய தோல் உரிந்துவிடும். அவர் முதல் முறையாக அப்படியாவது உம்ராவிற்கு வருவதன் மூலியமாக, இந்த உம்ராவின் மூலியமாகவாவது என் பிள்ளையினுடைய நோய் குணமாகாதா? மிகவும் பெரிய சம்பாதிக்கிறார். அவர் சொல்கிறார், காசு பணத்திற்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு மிகவும் அதிகமாக சம்பாதிக்கிறேன், துபாயில் லட்சக்கணக்கான தீனார்களோடு பயணம் செய்கிறேன். அந்த குழந்தை உம்ரா முடித்து விட்டது. தகப்பன் தூக்கி கொண்டு உம்ரா செய்கிறார். உம்ராவை முடித்துவிட்டு நான் மொட்டையடிப்பதற்காக வேண்டி அந்த சலூனில் அமர்ந்திருக்கிறேன். நான் மொட்டையடிக்கிறேன். இப்பொழுது என்ன ஆனாலும் சரி, குழந்தைக்கு மொட்டையடிக்க வேண்டும் என்ற நியத்தில் அந்த குழந்தையினுடைய தலையிலே கத்தி வைக்கப்படுகிறது. எங்கள் தலையில் கத்தி வைக்கப்பட்டால் முடிகள் மட்டுமே உதிரும். அந்த குழந்தையினுடைய தலையில் கத்தி வைக்கும் பொழுது அப்படி தலையினுடைய தோல் உரிந்து கொண்டிருக்கிறது. தகப்பன் கதறுகிறான், மொட்டையடிப்பவன் கதறுகிறான். சொன்னான், இதற்கு பிறகு என்னால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அவனினுடைய கை நடுங்கி அப்படி கீழே போட்டு விட்டான். இதற்கு பிறகு என் கையால் இந்த குழந்தைக்கு மொட்டையடிக்க முடியாது, போதும், மொட்டையடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், முடிகள் உதிர வேண்டும், தலையினுடைய தோல் உதிர்ந்து விட்டால் என்ன செய்வது?
மூன்று வருட காலம். யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். மனிதனே, சங்கையான உனது ரப்பை விட்டுவிட்டு உனக்கு எத்தனை அருள் கொடைகளை உன் ரப்பு செய்திருக்கிறான். உன் கண்களுக்கு முன்னால் எத்தனை சோகங்களோடி சோதனைகளோடி உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. சங்கையான உன் ரப்பை விட்டுவிட்டு எங்கே பயணம் செய்கிறாய் அல்லாஹ் கேட்கிறான். என் அன்பு சகோதரர்களே, சோதனை என்பது ஏதோ எங்களுக்கு மட்டுமில்லை.